ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சோடச கலை நினைத்ததை நினைத்தபடியாக கொடுப்பார்கள், கேட்டது கேட்டபடியாக கொடுப்பார்கள். மனதார நீங்கள் கேட்கும் எதையும் கொடுக்கக்கூடிய சூட்சம சக்தி நேரமான சோடசக்கலை முகூர்த்த நேரம் இந்த முறை ஆடி பௌர்ணமி, குரு பூர்ணிமா, ஹயக்ரீவர் ஜெயந்தி, அதோடு சேர்ந்து அற்புதமான பட்டினத்தாரின் குரு பூஜை என்று சக்தி மிக்க நாளாக வருகிறது. இந்த நாளில் நம்ம மனமாற செய்யக்கூடிய எப்பேற்பட்ட வழிபாடுகளும் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். எவ்வாறு நாளை சோடசக்கலை நேரத்தில் தியானம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையா பாருங்க, நல்லது நடக்கும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. சோடசம் பதினாறு லட்சுமிகளும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இந்த சூட்சமமான பிரபஞ்சத்தை பார்த்து யார் யார் என்ன என்ன செய்கிறார்களோ அவர்கள் எண்ணப்படியே எல்லாம் நடக்க வேண்டும் என்று ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரம் சரியாக ஆடி பௌர்ணமி, சரியாக சனிக்கிழமை மாலை ஆறு பத்திலிருந்து, இதை நீங்கள் பார்க்கும் போதே பௌர்ணமியாக தான் இருக்கும், ஆறு பத்துல இருந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் வருகிறது பௌர்ணமி நேரம். ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்பன்னு கேட்டீங்கன்னா சரியாக ஞாயிற்றுக்கிழமை மாலை மூணு ஐம்பத்தி ஒன்னுல இருந்து ஆறு ஐம்பத்தி ஒன்று. இந்த மணி நேரத்தில் நீங்க மனமாற செய்யக்கூடிய எதுவும் மனதில் நினைக்கக்கூடிய எதுவும் நடந்தே தீரும். ஸோ ஒரு தட்டில் கோதுமையை பரப்பி சென்டரில் ஒரு நெய்யில் அகல் விளக்கு ஏற்றி உங்கள் மனசார என்ன நினைக்க நினைக்கிறீங்க. நமக்கு வந்து பல தேவைகள் இருக்கும், பல கஷ்டங்கள் தீரணும், பல பிரச்சனைகள் சரியாகும், அதெல்லாம் விடுங்க. ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை பிரியாணிகளை எழுதிக்கங்க. உதாரணமாக ரெண்டு லட்ச ரூபாய் பணம் வேண்டும், ஓகேங்களா, தங்க நகை வேண்டும், குழந்தை வேண்டும், கல்யாணம் நடக்க வேண்டும் அப்படின்னு என்ன வேண்டுமோ வேண்டும் என்பதை ஒரே ஒரு விஷயத்தை ஒரு பிரியாணி இலையில எழுதி புனுகு தடவி அந்த கோதுமைக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் அகத்திய பெருமான் சத்தியமா வசியமாகும் சொன்ன மந்திரம், அவரை நான் பத்து வருஷத்துக்கு மேல தொடர்ந்து வழிபட்டு இருக்கிறேன். கோடி முறை நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய மந்திரமான ஓம் ரிங் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி, இந்த மந்திரத்தை சொல்லிட்டு எதை நீங்க எழுதி வச்சீங்களோ அது உங்களுக்கு கிடைச்சதாக மனசுல நினைச்சுக்கிட்டு நன்றி உணர்வோட இந்த பிரபஞ்ச பேராற்றல்ல உங்களோட எண்ணத்தை விதைங்க. அந்த எண்ணத்தின்படியே இந்த பிரபஞ்ச பேராற்றல் அண்டம் பிண்டம் பேரண்டத்துல இந்த சூட்சம கூட்டுத்தொகையாக அமைந்து உங்கள் எண்ணத்தை பழிக்க வைக்கும் அந்த தேவதைகள், அதுதான் சோடச தேவதைகள். அந்த அற்புதமான மந்திரத்தை நீங்க இந்த ரெண்டு மணி நேரம் சொல்லணுமா? ஆமாங்க. அல்லது ஒரு நூத்தி ஆறு முறை சொல்லிட்டு அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்துல எரிச்சுக்கிட்டு அந்த கோதுமையை எடுத்துட்டு போய் மேற்கு திசையில தூவி விடணும். தூவி விட்டுட்டு வீட்டுக்குள்ள வந்து மனமாற கொடுத்த கேட்டதை கொடுத்துட்ட தாயே நன்றின்னு உங்களோட பூஜை ரூம்ல கற்பூரம் ஆரத்தை காமிச்சிட்டு இந்த சோடசக்கலை தியானத்தை பரிகாரத்தை வேண்டுதலை செய்து பாருங்கள். பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். என் வாழ்க்கையில பல அற்புதங்கள் ஏற்படுத்துறது கொங்கண சித்தர். அதே மாதிரி தான் இந்த சோடசக்கலை நேரமும். அதுபோல் உங்கள் வாழ்விலும் அற்புதங்கள் ஏற்பட வேண்டும் என இதை பதிவு செய்கிறேன். அனைவருமே நாளை இதை மறவாமல் செய்யுங்கள். ஈவினிங் டைம் தான் வருது. பிரதோஷ நேரத்தில் தொடங்கி அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் வருது. இதை செய்வதன் மூலமாக பெரும் பலன்கள் கிடைக்கும். இந்த நாளோட சிறப்பு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஹயகிரீவர் சரஸ்வதியோட குரு பட்டினத்தார் சென்ற ஜென்மத்துல குபேரரா பிறந்து இப்ப ஞானியா பிறந்து இந்த பிரபஞ்ச பேராற்றலோட கலந்து கொண்டவட குரு பூஜை. அதற்கு அப்புறம் குரு பூர்ணிமா, குருவுக்கு நன்றி சொல்ல வேண்டிய நாள். இத்தனை நேரத்துல இதெல்லாம் சேர்ந்த ஒரு சூட்சமமான நேரத்துல நமக்கு வைக்கக்கூடிய வேண்டுதல் வேண்டியது வேண்டியபடி நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். என்ன வேண்ட போறீங்க கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்றேன். நான் எப்படி பிரார்த்தனை போறோம், அந்த ரெண்டு மணி நேரம் சோடசக்கலை நேரத்துல நான் நம்மளோட கோவை அக்ஷயம் டிவைன் சென்டர்ல சிறப்பு ஹயக்ரீவர் ஜெயந்தி, குரு பூர்ணிமா, அதோடு சேர்ந்த சத்தியமாய் நாராயணன் தனாகர்ஷணத்தை பெறக்கூடிய சத்தியநாராயண பூஜையை செய்து சிறப்பு பிரார்த்தனைகளையும் செய்வோம். உங்களோட பேரையும் இந்த சிறப்பு சத்தியநாராயண பூஜையில பிரார்த்தனைக்கு பதிவு செய்யுங்க. சங்கல்பத்திற்கு உங்க பேர்லையும் பதிவு செய்யறோம். செல்வம் பெருகும், தனம் பெருகும், நிம்மதி கிடைக்கும். ஹயக்ரீவர் ஜெயந்தி அப்படிங்கிறங்காட்டி கல்வி கேள்விகளில் வெல்லுவீர்கள். ஸோ இதை மறக்காம உங்க பேரை பதிவு செஞ்சு கொண்டு கலந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாம நாளைக்கு நான் ஜூலை இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை பிஸ்னஸ் அட்ராக்ஷன் சக்சஸ் ப்ரோக்ராம்னு சொல்லிட்டு பணம் செய்ய விரும்பு, பணத்தை உண்மையா உழைப்பின் மூலமா கோடி கோடியா குவிக்கணும்னு நினைச்சா, நேர்மையான வழியில பணத்தை தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னு நினைச்சா, உங்களோட திறமையை காசாக்கணும்னு நினைச்சா நாளைக்கு பிஸ்னஸ் கிளாஸ் நடக்குது கோயம்புத்தூர்ல, வந்து கலந்துக்குங்க. வாழ்க்கையில் இப்படி ஒரு பெரும் வெற்றிக்கான தாக்கம் உங்க உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இது இருக்கு. வாழ்க்கையை திருப்பி போட்டுவிடும் நாளைக்கு நடக்கக்கூடிய பயிற்சி. அந்த பயிற்சியில நீங்க கலந்து கொள்ளலாம். அதற்கு அப்புறம் வரும் புதன்கிழமை அற்புதமான ருணகர லட்சுமி குபேர கணபதியாகம், அதோடு சேர்ந்து வாஸ்து பூஜை செய்கிறோம். அதுல சிறப்பு முறையில வந்து ஆமை மோதிரம் தங்கமுலாம் பூசப்பட்டு பரிகார மோதிரமாக தரும். செல்வ பரிகாரம், தடைப்பட்ட பணம், திடீர் பணவரவு வருவதற்காக கொடுக்கக்கூடிய ஆமை மோதிரத்தை தரோம். தொலைபேசிகளை தொடர்பு கொண்ட விவரங்கள் தருவாங்க. அதோட சேர்ந்து பணம் தனம் தினம் தினம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பதினோரு நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. உலகத்துல எங்க இருந்தாலும் வாட்ஸ்அப்லேயே பதினோரு நாள் பண அதிர்வலைகளை, பல பண எண்ண அலைகளை நேர்மறையா மாற்றக்கூடிய வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு எந்த நேரத்தில் வேணாலும் கற்றுக்கலாம். குறைந்த கட்டணம் தான். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜூலை இருபத்தி எட்டு சேலம் வர சேலத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆகஸ்ட் முதல் வார முதல் வாரத்தில் சிங்கப்பூர்ல நம்மளோட பயிற்சி வகுப்பு நடக்குது. தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆகஸ்ட் ரெண்டாவது வாரத்தில் மலேசியால பயிற்சி வகுப்பு, தனிநபர் ஆலோசனை, சிறப்பு பூஜைகளும் நடைபெற இருக்கின்றது. தொடர்பு கொள்ளுங்கள், வழிநடத்துகிறோம். வாழ்வு வளம் பெற மீண்டும் ஒரு அற்புத பதிவில் பதிவு செய்கிறேன். ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜி கிடைச்சிக்கிட்டே இருக்கு. குபேர பீடத்துக்கு வாங்க. ஒவ்வொரு நாளும் நட்சத்திர பூஜைகள் கோ சென்னை அக்ஷயம் டிவைன் சென்டரில் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே சூட்சமமான செல்வ ஆகர்ஷண, வியாபார ஆகர்ஷண பூஜை வந்து நம்மளோட குபேர பீடம் ஆலந்துறையில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தொடர்பு கொள்ளுங்க, விவரங்களை அனுப்புகிறோம். நல்லது நடக்குங்க. தொடர்ந்து எனக்கு நடக்குது, உங்களுக்கும் நடக்கும். நம்ம நாம் அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கிறதான் இதோட சூட்சமம். தொடர்பில் இருங்கள், நல்லது நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.